காலமே தேவனை தேடு.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடு நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக, இந்த நாள் வெற்றியின் நாளாக, இந்த நாள் நன்மையின் நாளாக கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பான். காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியை பார்க்கிற உங்க எல்லாருக்கும் முதலாவது ஈஸ்டர் பண்டிகை நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, நாம் கொண்டாட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பண்டிகை என்ன பண்டிகை தெரியுமா? ஈஸ்டர் பண்டிகை தான். மிக முக்கியமான பண்டிகை ஈஸ்டர் பண்டிகை. ஏன் தெரியுமா? இயேசு உயிரோடு எழும்பின பண்டிகை. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பின இந்த பண்டிகையை உலகம் முழுவதும் மிக மிக அதிகமாக கொண்டாடணும். ஆனால் இன்னைக்கு இந்த பண்டிகையை பெரிய அளவில் யாரும் கொண்டாடுகிறது இல்லை. அதுதான் வேதனைக்குரியது. இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் ஈஸ்டர் பண்டிகை நாள் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இனிய நாளாக, இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக, இந்த நாள் வெற்றியின் நாளாக, இந்த நாள் மேன்மை நாளாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். என்னோடு கூட இணைந்து ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, காலமே தேவனை தேடி இந்த நல்ல காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொடும். இந்த நாளிலே இவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயம் உண்டாகட்டும். இந்த நாளிலே இவர்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கட்டும். இந்த நாளிலே இவர்கள் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிற நற்செய்தியை அறிவிக்கட்டும். அதற்குரிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்து நீ ஆசீர்வதித்தருளும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீ சொன்னி பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி, தேவா தேவா என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, கிருபை நிமித்தம் சத்தியத்து நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடி இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ஈஸ்டர் பண்டிகையில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், என்ன செய்ய போறீங்க?
நல்லா புது ட்ரெஸ் போட்டுட்டு இந்த நாற்பது நாள் கறி சாப்பாடே இல்லை, எல்லாம் சாம்பார் சாதம் தான், வெஜிடேரியன். இன்னைக்கு கறி எடுத்து நல்லா சாப்பிட போகிறேன். ஓகே, செய்யுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு காரியத்தை செய்ய மறந்துடாதீங்க. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிறத யாராவது ஒருத்தருக்காவது சொல்கிறத விட்டுறாதீங்க, சொல்ல மறந்துடாதீங்க. இது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடைய கடமை பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், இயேசு உயிரோடு இருக்கிறார், இதை அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாருடைய கல்லறையும் மூடப்பட்டிருக்குது. ஒரே ஒருத்தருடைய கல்லறை மட்டும்தான் அது திறந்திருக்கிறது. அது என் மீட்பர் இயேசு கிறிஸ்துடைய கல்லறை. எனக்கு ஒரு நாள் ஆசை, இந்த ஈஸ்டர் அன்னைக்கு, ஈஸ்டர் பண்டிகை அன்னைக்கு இயேசு உயிரோடு எழும்பின கல்லறையில் வைத்து அந்த ஈஸ்டர் பண்டிகை ஆராதனையை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கிருபையினால் ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஒரு வாய்ப்பை கற்றுக் கொடுத்தான். அந்த கல்லறை தோட்டத்தில் வைத்து ஈஸ்டர் பண்டிகையை நாங்கள் ஆராதிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லறை திறந்திருக்குது. எத்தனை பேர் எனக்காக இயேசு சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார், எனக்காக இயேசு மரித்தார், எனக்காக உயிரோடு எழும்பினார், எத்தனை பேர் நம்புறீங்களோ விசுவாசிக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு நன்மையும் ஒரு செழிப்பும் உண்டாயிருக்கும். சில பேர் நம்ப மாட்டாங்க. நம்பாதவங்களை விட்டுருங்க, கவலையே படாதீங்க. மார்க் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் போய் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை பார்த்து சீசர்களுக்கு வந்து அறிவித்தார்கள். அநேகர் அதை விசுவாசித்தாங்க, சில பேர் அதை நம்பாமல் போனார்கள். நம்பாமல் போனவங்களை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க தான் அதுக்கு கவலைப்படணும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை அதை அறிவிக்க வேண்டும். அதை சந்தோஷமாக அறிவிக்க வேண்டும். இயேசு உயிரோடு இருக்கிறார். எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ரோமர் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்போ ரட்சிக்கப்படணும்னா ரெண்டு காரியம். ஒன்று அறிக்கை செய்யப்படணும், இன்னொன்று விசுவாசிக்கணும். என்ன அறிக்கை? இயேசு என் பாவத்திற்காக இந்த பூமிக்கு வந்தார், என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தினார், இது ஆண்டவரே என் பாவங்களை மன்னிச்சிருங்க. இது அறிக்கை. அறிக்கை செய்யணும், விசுவாசிக்கணும். மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார் என்று விசுவாசிக்கணும். விசுவாசித்தா நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. இன்னைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள், உங்கள் அருகிலே வருவார். இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை மாற்றுவார். இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள், உங்களை நன்மையினால் முட்டி சுட்டுவார். பிரியமானவர்களே, அந்த காலகட்டத்தில் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உடனேயே ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள் பிலாத்துவிடத்தில் போய் சொல்கிறாங்க. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி மூணாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அந்த எத்தன், இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க துணிகரமாக, அந்த எத்தன் உயிரோடு இருக்கும் பொழுதே மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன் என்று அவன் சொன்னதாக எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. மற்றவங்களாம் பிரசங்கத்தை மறந்துடுவாங்க, ஆனால் இவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க. உயிரோடு இருக்கும் பொழுதே இயேசு சொன்னா மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன். இதை பிரதான ஆசாரியர்கள் யாவும் வச்சுருக்காங்க, மூப்பர்கள் யாவும் வச்சுருக்காங்க, ஆசாரியர்கள் யாவும் வச்சுருக்கிறாங்க, பிலாத்துவிடத்தில் சொல்கிறாங்க. அதனால் இந்த மூணு நாளும் கல்லறையை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு காவல்காரங்க வேணும். இல்லாத பட்சத்தில் இயேசு கிறிஸ்துவுடைய சீசர்கள் வந்து அவருடைய சரத்தை எடுத்துட்டு போய் இயேசு உயிரோடு எழும்பி விட்டார் அப்படி சொல்லிடுவாங்க. பாருங்க, எவ்வளவு கிரிமினல். பிலாத்து சொல்கிறாரு, உங்கள்கிட்ட காவல்காரங்க இருக்காங்கல்ல, உங்கள்கிட்ட சேவகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு காவல் காத்துக்கொள்ளுங்க. அதுங்களை வச்சு காவல் காத்தாங்க. இருபத்தி எட்டாவது அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்தில் ஒரு தேவதூதன் இறங்கி வருகிறான். அவனுடைய உருவம் மின்னலை போல இருந்தது. அந்த கல்லை புரட்டி போடுகிறான். அங்கிருந்த சேவர்கள் செத்தவர்களைப் போல கீழே விழுகிறார்கள். ம மகதலேனா மரியாளும் அவளோடு கூட வந்த மரியாளும் இயேசுவை தேடும் பொழுது அவன் சொல்லுகிறான், இயேசு இங்கே இல்லை, அவர் உயிரோடு எழும்பினார்.
இயேசு சொன்னபடியே உயிரோடு எழும்பினார். இயேசு சொன்னார் மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன்னு சொல்லி, அப்படியே இயேசு உயிரோடு எழும்பினார். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? இதை போய் அறிவிங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், யாருக்காவது ஒருத்தருக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை மட்டும் சொல்லுங்க. உண்மையாகவே நன்மையாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த காலமே தேவனை தேடி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஈஸ்டர் பண்டிகை இந்த தினத்திலே நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதற்கு, பிள்ளைகளோடு கூட பேசுவதற்கு கொடுத்த உன்னத கிருபைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். ஈஸ்டர் பண்டிகையில் யார் யாரெல்லாம் இயேசு எனக்காக உயிரோடு எழும்பினார் என்று விசுவாசிக்கிறார்கள், நம்புகிறார்கள், அவர்களையெல்லாம் ரட்சிங்க. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. உலகம் முழுவதிலும் எனக்கு ரட்சிப்பு உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு உயிரோடு இருக்கிறார். மரித்த இயேசு உயிர் தெழுந்தார். பிரியமானவர்களை, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.